ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்ட வந்து ஒரு பத்து பேருக்கு கிட்ட கேட்டுட்டாங்க, நம்ம ஊர்ல இருக்கிற சிவன் கோயிலை பத்தி ஏன் நீ வீடியோவே போடலை, நம்ம சிவன் கோயிலை வீடியோ எடுத்து போடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக நானும் ட்ரை பண்ணி வரணும் வரணும்னு நினச்சி இன்னைக்கு தான் வர முடிஞ்சது. நான் ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன். எங்கள் கோயிலோட திருநெல்வேலி தருவை எல்லாரும் பாருங்க. இங்கே உள்ள சிறப்பு அம்சங்களை பற்றியும் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ம் வாங்க. இப்படி இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனால் ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது வாய்க்கால் பக்கத்தில். அந்த ராஜேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கரக்கோயில்னு இருக்குது. அது எங்கள் குலதெய்வம் தான். இங்கே இங்கே தான் வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து விளையாண்ட இடம் இதெல்லாம் வந்து அதிகமாக இங்கே தான் நாங்கள் ஸ்கூல் விட்ட உடனே ஓடி வந்துடுவோம். அப்போ வந்து இந்த காம்பவுண்ட்லாம் கிடையாது, ஓப்பனில் தான் இருக்கும். இப்போ வந்து டெய்லியுமே வந்து ஒரு அஞ்சரைக்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவ்வளோ மரங்கள் செடிகள்லாம் இல்லை, ஓப்பனாக இருந்துச்சு. இப்போ நல்லா மேலும் மேலும் கோயிலை கட்டி பராமரித்து மரங்கள் செடிகள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. இந்த நந்தி பகவான் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஸ்கூல் படிக்கும்போது ஒவ்வொரு பரீட்சையை எழுதுனதுக்கு அப்புறமும் இங்கே வந்து நாங்கள் காதில் வந்து கேட்டு அடைக்க சொன்னாங்க. விஷயம் சொல்லியே ஆகணும். நான் மைக் வாங்கிட்டேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி வாங்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மைக்கில் எங்கள் சிவன் கோயிலை தான் வீடியோ போடணும்னு இருந்திருக்கு. பார்த்தீங்களா? எக்ஸாமே எழுதும்போது நந்தி பகவான் காற்றுல வந்து சொல்லுவேன். நான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எல்லாருமே வந்து சொல்லுவோம், பாஸ் பண்ணணும். ஒரு காதை பொத்திக்கிட்டு இது மேலே ஏறுவோம். அப்போல்லாம் ரொம்ப ஹைட்டாக இருக்கும். இப்போ கோயில் உயர்ந்தனால ரொம்ப தனிவாக இருக்குது. அப்போ ரொம்ப ஹைட்டாக இருக்கும். ஏறி ஒரு காதை பொத்திட்டு ஒரு காதில் சொல்லுவோம். நிறைய சொல்லியிருக்கேன், அது நிறைய ஞாபகங்கள். இந்த கோயிலை கூட்டுறது, சுத்தம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகளை பார்த்துருக்கேன். ஓம் நம சிவாய. நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த இதான் இங்கே தான் மகாதேவர் இருக்காரு, வாழ வல்ல பாண்டீஸ்வரர் இருக்காரு. முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு. இப்போ தளம் உயர உயர வந்து கோயில் கொஞ்சம் தனிவாயிட்டு. இது வந்து இந்த கோயிலை கட்டியவங்க வந்து சுந்தரபாண்டிய தேவர் அவர்கள் தான். ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயிலில் நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. கோயில் உள்ளேயும் சரி வெளியும் சரி நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இங்க பாருங்க, இங்க கம்மிங்க. இது வந்து அம்பாளுக்கு, அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்கு. நவ கிரகங்கள் சுத்தி வந்து ஆஞ்சநேயர், அப்புறம் பைரவர், அப்புறம் முருகர், விநாயகர், இந்த மாதிரி எல்லாருக்குமே தனித்தனி சன்னதி இருக்கு. இது வந்து கிணறு. தண்ணி இருக்கு நிறையவே, ஆனா எப்போதுமே க்ளோஸ்ல தான் இருக்கும். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து இந்த க்ளோஸ்ல தான் இருக்கு. அதுதான் சேஃப்டியும் கூட.
ரொம்ப அழகான கோயில். பக்கத்தில் யாராச்சும் இருந்தீங்கன்னா அந்த கோயிலையும் பாருங்க. நம்மளுக்கு வந்து பழமை வாய்ந்த பொருட்களும் சரி கோவில்களும் சரி நமக்கு எப்போதுமே அது பொக்கிஷம் மாதிரி பத்திரமா பாதுகாக்கணும். அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. வந்து இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாமே கல்வெட்டு தான். அந்த கோயில் ஃபுல்லாமே கல்வெட்டு தான் இருக்குது. இது நம்மளுக்கு என்னன்னு புரியாது. ஆனால் பெரிய பொக்கிஷம் தான். இதை பாதுகாத்து அப்படி நல்லா மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு உண்மையில என்ன சொல்ல, நன்றி தான் சொல்லணும். கோயில் இனிமே தான் கோயில் இனிமே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆறு மணிக்கு பூசாரி வருவாங்க. மகாதேவருக்காக மாலைகள் வெயிட்டிங். கோயில் திறந்தோடனே கோயில் உள்ளேயும் காமிக்கிறேன். கோயில் உள்ளேயும் கண்டிப்பாக உங்களை நான் காமிக்கிறேன், பாருங்க. அங்கே சுத் வாய்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. என்னால் நான் அடிக்கடி இங்கே வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வர முடியல. இங்கே வந்து ஐயப்பர் சன்னதி இருக்குது தனியாக, அருள்மிகு சுவாமி ஐயப்பன் சன்னதி. செடிகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இந்த பூ மகாதேவருக்கு பிடிக்கும். மகாதேவருக்கு இயற்கைனா ரொம்ப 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 பிடிக்கும். இந்த பசுமை வாய்ந்த இயற்கை, செடி, மரம், கொடி இந்த மாதிரி. அதனால அவருக்கு பிடிச்ச மாதிரியே கோயிலை வச்சிருக்காங்க, மரம் செடியெல்லாம் வச்சு. நல்லா இருக்கு. அடிக்கடி இங்கே வரணும்னு ஆசை தான் மகாதேவரை பார்க்க. நான் மகாதேவர் இருபத்தி நாலு மணி நேரமும் என் கூடவே இருக்காரு. அதனால இன்னும் எனக்கு வரவே முடியல. இது வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி. எதுவுமே சொல்லிட்டேன் கேட்கும். செடிக்கு தண்ணி விடுறீங்களா மாமா?
ஆமாம், பீர் பாட்டில் மாதிரி போட்டிருக்கானு தண்ணி இந்த சீட்டில் அடைச்சிக்கிது.
சரி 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 சரி.
ஒன்று ஒன்றா பார்க்கணும்.
இது வந்து விநாயகர் சன்னதி, கன்னி விநாயகர். மாமா இது மொத்தம் மூணு ஏக்கராது இல்லைல்ல?
மூணு ஏக்கர் இருக்கும்.
இருக்குமா? அப்படியா? நான் பார்த்தா அவ்வளோ இருக்க மாதிரி தெரியல, இருக்குமா?
அங்கே அங்கே ரோட்டை பிடிச்சி அங்கே அந்த ரோட்டை பிடிச்சி இருக்குல்ல.
அப்படியா? வெளியும் சேர்த்து சொல்றீங்களோ?
ஆமாம், காம்பவுண்ட் போகிறோம்.
சரி சரி.
காம்பவுண்டு உள்ள அது
ஆ
காம்பவுண்டுக்குள்ளே அவ்வளோ வராது.
வரணும். முதல்ல இருந்தது கோயில் இருக்கான், இப்போ எடுத்து கட்டியிருக்கு அப்புறம்
ம்.
ம் மூணு ஏக்கர் ரெண்டு ஆ மூணு ஏக்கருக்குள்ளே இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் குறையா இருக்கலாம்.
இது சுத்தம் பண்ணுற எல்லாமே நீங்கள் ஒரு ஆளா மாமா?
சுத்தம் பண்ணுறது கிடையாது. அந்த செடியில் தண்ணி பாய்ச்சணும்.
எல்லாம் பராமரிக்கிறது, ஓப்பன் பண்ணுறது.
ரொம்ப ஆளே சுத்தம் பண்ணதுக்குன்னு ஆள் வந்துடும்.
சரி சரி
இந்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. ஒரு புல்லு கில்லுலாம் சேர்க்கிறதுக்கு ஆள் ஒரு நூற்றம்பது பேர் வருவாங்க.
சரி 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 சரி. அது இந்த நற்பணின்னு ஒன்று இருப்பாங்களா, அதுல இருந்து.
ம் ஆமாம்.
சரி சரி.
நான் சும்மா இருந்தாலும் இந்த செடி உள்ளே இருந்துச்சு தண்ணி பாய்ச்சணும்.
ம் சரி சரி. எனக்கும் வந்து கோயிலை சுத்தம் பண்ண ஆசை. வேலையெல்லாம் விட்டுட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கே சரியா இருக்கு. அருள்மிகு கல்யாண முருகன் சன்னதி. நானும் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் பேர் சேர்த்துக்கணும். யாராவது சுத்தம் பண்ணுறதுக்கு விருப்பம் இருந்தால், இங்கே பக்கத்தில் யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்மளாம் சேர்ந்து சுத்தம் பண்ணலாம். ஏன்னா எப்படி கிடக்கு பாருங்க, இந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணி இன்னும் பார்க்க அழகாக இருக்கும் கோவில். சின்ன வயசுல இப்படி கூடி நாங்கள் சுற்றி கும்பிடுவோம். இவ்வளோலாம் வரவே மாட்டோம். அது மூணு ஏக்கர் கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க இடம். ஆனால் எனக்கு தெரியல, மூணு ஏக்கருக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஆஞ்சநேயர் சன்னதி. என்ன ஆஞ்சநேயர் பக்தியா?
ஆஞ்சநேயர்.
இல்லை, ஏதோ ஒரு அதுக்கு முன்னாடி போட்டிருக்காங்க அருள்மிகு,
அருள்மிகு.
அதுக்கு இடையில என்ன ஒன்று போட்டிருக்காங்க. சன்னதிகள்லாம் வந்து இல்லை. நாங்கள் அந்த சிவன் கோயிலை மட்டுமே சுற்றி கும்பிட்டுட்டு விளாண்டுருக்கோம். இப்போ தான் அதெல்லாம் எடுத்து கட்டியிருக்காங்க. இதெல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து நடராஜர் சிலை இருக்குது. அது வந்து ஏதோ சொல்லுவாங்க, உலகத்திலேயே வந்து உலகத்திலேயா இல்லை இந்தியாலேயா இங்கே இருக்கிறது மூணாவது பெரிய சிலை, இருக்கிற பெரிய சிலையிலே இங்கே இருக்கிறது மூணாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லுவாங்க. அவங்க கிட்ட கேட்டுக்கிறேன், கேட்டுட்டு நான் சொல்கிறேன்.
இப்படி ஒரு பொக்கிஷம் இருக்கிறது எங்களுக்கு பெருமை தான். இது வந்து அம்பாள். என்ன அம்பாள்? ஆஸ்திரேலியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க நன்கொடை. லக்ஷ்மணன் குடும்பத்தினர், சென்னை. இது வந்து அகிலாண்டேஸ்வரி அம்பாள். ஓப்பன் பண்ண உடனே நான் வந்து உங்களுக்கு வாழவல்ல பாண்டீஸ்வரையும் அகிலாண்டேஸ்வரி அம்பாளையும் காமிக்கிறேன். குங்கமரம், குங்கமரம் வந்து டக்கு
ரோஸ் மரம்.
இப்போ தான் மாமா சொன்னாங்க, நான் வீடியோ எடுக்க வந்தேன்னு சொன்னப்போ ரெண்டு மூணு பேர் ஆல்ரெடி யூடியூப்லேருந்து வந்து எடுத்தாங்க, இன்னொருத்தவங்க ஃபேஸ்புக்லலாம் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து பார்க்கல அதை. இது மெயின் வாசல் இதுதான். ஆனால் அப்படி கூடி வாசலில் தான் எப்போதும் ஓப்பன் பண்ணுவாங்க. இதுவும் ஓப்பன் பண்ணுவாங்க, ஆனால் போகிறது வர்றது எல்லாமே அந்த வாசல் தான். மெயின் வாசல் அம்பாளுக்கு நேராக ஒரு குட்டி வாசல் இங்கே விட்டுருக்காங்க. ஆனால் அது ஓப்பன்லாம் பண்ணுறது கிடையாது. இப்போ பூஜை பண்ணுறவங்க அவங்க வர்றது ஆறு மணிக்கு வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம வெளியே எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் வெளியே எடுத்தேன். கிரகங்கள், சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல. சனீஸ்வர பகவானை கும்பிடும்போது நம்ம நேருக்கு நேராக நின்று கும்பிடக்கூடாதான், இப்படி சைடாக நின்று தான் கும்பிடணுமா. கண்டிப்பாக நீங்கள் யாராவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி இங்கே நிறைய கல்யாணம்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து இங்கே கல்யாணம் நடக்கிறதே இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சு இங்கே நடக்கல. ஆனால் இப்போ கொஞ்சம் வருஷமாக இங்கே வந்து நிறைய கல்யாணம் நடக்குது. நிறைய நிறைய கல்யாணம். புராணத்தில் படிச்சிருக்கேன். சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கக்கிழமை வந்து சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை நம்ம வந்து மகாதேவரை கும்பிட்டோம்னா நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும். ரொம்ப ஸ்பெஷல். திங்கக்கிழமை ஒரு விரதம் மாதிரி, விரதம்னா பட்னியாக கிடக்கணும் அப்படிலாம் இல்லை. சாப்பிட்டுட்டு நான்வெஜ் எதுவும் இல்லாமல் வெஜிடேரியனாக சாப்பிட்டுட்டு மகாதேவரை நினச்சிட்டு இருந்து திங்கக்கிழமை கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு வந்து ஏதாச்சும் வேண்டிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பதினோரு வாரம் அதை வந்து விடாமல் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா என்ன நினச்சாலும் நடக்கும். என்ன நினச்சாலும் மீன்ஸ் நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுக்கு எது எது தேவையோ நல்ல விதமாக எது தேவையோ அதை வேண்டிகிட்டு இருக்கலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு நான் ஒரு ஒன்று சொல்லித்தரேன். மகாதேவரை கும்பிடும்போது வீட்லையா இருக்கட்டும், டெய்லி நான் ஃபாலோ பண்ணுறது தான். நான் டெய்லி வீட்டில் பூஜை பண்ணும்போது ஓம் நம சிவாய தென்னாடோடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி சொல்லுவேன். அப்புறம் ஓம் தற்குருஷாய வித்மகே மகாதேவாய தீமகே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரம் சொல்லி சாமி கும்பிடுவேன். மகாதேவருக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரமாக புராணத்தில் தான் படித்தேன். அதை வந்து நான் சொல்லி சொல்லி சாமி கும்பிடுவேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் அதை ஃபாலோ பண்ணலாம். இந்த மந்திரம் புரியலை அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் திரும்ப அதை டைப் பண்ணி எழுதி நான் அதில் கமெண்ட்ல போடுறேன். ஓகே, வெயிட் பண்ணுவோம் ஐயர் வர வரைக்கும். ஸ்டாப் பண்ணுங்க.
திறந்த உடனே பூஜை பண்ணி சாப்பிடணும்.
சரி சரி.
ஏய் யாரு
முருகன் மஹால் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் வீடு.
ஆமா,
நமக்குள்ளதான் பேங்க்குக்கு மேல.
அது அந்த முன்னால இருக்க பேங்குக்கு மேல.
ம், கீழே டீ இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். வந்து இங்க கூட எந்த இடத்துல இருந்தியே?
துவாசு துவாசு.
ஆ ஆ
ஆமா, இங்க வேலைக்கு போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம இந்த நடராஜருக்கு ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக சொல்லுவீங்கல்ல, அது என்னது?
அதாவது எல்லா ஊர்லேயும் நடராஜர் இருக்கும்.
ம் ம்
நடராஜர் வந்து இந்த எல்லாமே இதாக இருக்கும்.
எது?
அங்கங்கே இந்த இது பிடிப்பு கொடுத்துருப்பான்.
ம்
ஒன்று ஒவ்வொரு கோயிலையும் நடராஜர் இந்த மாதிரி கூட பெருசு இருக்காது, இதோட கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஆ
இந்த இந்த இருக்கலாம், இதோட சேர்ந்து இந்த கையை இது அதில் அதில் அட்டாச் ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அடப்பு பார்த்தீங்களா?
ஆமா.
இந்த இந்த காலில் இந்த ரெண்டு சைடு இப்படி விரிப்பு கொடுத்துருப்பான்.
ஆ ஆ ஆமா ஆமா.
என்ன அதெல்லாம் உங்களுக்கு பிடிமானம்.
ம் ம்
இந்த சாமிகிட்ட வந்து எந்த பிடிமானம் கிடையாது. இது தனி, சரிங்களா?
சரி சரி. ஆ ம்
இது தனி. இந்த இந்த விக்கிரகம் ஃபுல்லாவே தனி.
ஆ
இந்த இவ்வளவும் வந்து இந்த ஒரு கால் இருக்கு. வேற எந்த பிடிமானம் இருக்கா?
ஓ சரி சரி. ஆமா இல்ல.
எந்த பிடிமானம் கிடையாது.
ஆ ஆமா.
சரிங்களா? இந்த ஒரு கால் பழம் தான். இவ்வளவு பெரிய உடம்பு, இவ்வளவு பெரிய உருவம், காலை எத்தாம் தண்ணி ஒரு ஆண் ஆண் கால் மாதிரி இருந்தா குறையுமா?
ம் ம் ஆமா ஆமா.
இதுக்கு பிடி இவ்வளவு வெயிட்டுக்கு போய் இந்த ஒரு பிடி கால் ஒண்ணுதான்.
இந்த ஒரு கால். சரி சரி.
அதுதான் நம்ம தருவையோட பிரச்சனை தான்.
அதான் நம்மளோட ஸ்பெஷல்.
இவர் தூக்கி வெளியே வரணும்னா பத்து பேர் இருந்தாலும் வெளியே கீழே வருவார்.
பத்து பேரா?
ஆமா, பத்து பேர் வரும்.
அப்படியா?
அவர் சப்பரத்துக்கு வர்றாங்கன்னா பத்து பேர் வருவார்.
வெயிட்டு பத்து பேர் இருந்தாதான் கீழே இறங்குவாரு. கிட்ட போங்க முருகன்.
சரி, இப்ப ஆடி அம்மாவுக்கு வழியா?
அப்போ இது ஆடி மாதம் கொடுக்கலாம்ல சாமி?
ஆமா,
எப்படி என்ன?
இப்போ அவங்க சிங்கப்பூருக்குலாம் வந்திருக்காங்களாம்.
நான் வந்துருக்கேன். வெக்காளியம்மன் கோயில்ல இருந்தேன்.
வெக்காளியம்மன் இருக்காங்க. பாண்டியர்களோட சின்னம். இது வந்து பள்ளியறை. அது மூடியே போட்டிருப்பாங்க, இப்போ திறந்து விட்டுருக்காங்க. அம்பாள் இன்னைக்கு ஒரு அழகான ஆஷ் கலர் புடவை கட்டியிருக்காங்க. அகிலாண்டேஸ்வரி அம்பாள். கூட முடிஞ்சது, சாமி தரிசனம் கிடைச்சது. முதல் முதலாக நான் தான் சாமி கும்பிட்டுருக்கேன் இன்னைக்கு. மகாதேவரோட ஆசீர்வாதம், அகிலாண்டேஸ்வரி அம்பாளோட ஆசீர்வாதமும் கிடைச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தாயே தாயே சக்தி பராசக்தி கேட்காங்க, அதான் எடுத்துட்டாங்க. இந்த வச்சு விடுங்க, இங்கே வாங்க. ஓ, இங்கே வாங்க, ப இங்கே வச்சு விடுங்க.
இங்கே உள்ள நடராஜர் சொன்னாங்க. அப்புறம் கூட உண்டு உலகத்துலேயே இந்த ஏதோ ஒன்று மூணாவது இடத்துல இங்கே உள்ள நடராஜர் வந்து மூணாவது இடத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவங்க சொன்னாங்கல்ல, எங்கேயுமே இப்படி கிடையாதாம், பிடிமானம் இல்லாமல் வந்து நடராஜர் சிலை எங்கேயுமே இல்லையா. இதை தூக்கணும்னா பத்து பேர் வேணுமா, பத்து பேர் தூ சேர்ந்து தூக்கினா தான் தூக்க முடியுமா. இந்த சுற்றி உள்ள நடராஜர் பிடிமானம் இல்லாமல் இவர் ஒத்த காலில் வந்து அந்த மொத்த சிலையோட வெயிட்டும் தாங்குது, அதில் வந்து ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னாங்க. நீங்களே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஓகே, எங்கள் ஊர் கோயிலை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்படியே சாமி தரிசனமும் கிடச்சிருக்கும். வாழவல்ல பண்டீஸ்வரோட தரிசனமும் அகிலாண்டேஸ்வரி அம்பாளோட தரிசனமும் என்னோட சேர்த்து உங்களுக்கு கிடச்சிருக்கு. எல்லாரும் வேண்டிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து நம்ம ஊர் ஆட்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே, யாரும் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கோயிலை நேரில் வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.
இப்போ இப்போ என் பையன் பாரியில் தான் இருக்கான், மொரிசிஸில் இருக்கான்.
அப்படியா? அப்படியா? எந்த நாடு?
மொரிசிஸ்
சரி சரி.
சின்னவன் சின்ன ஒரு
போய் ஒரு மாதம் தான் ஆகுது.
ஒரு மாசம் ஆகுதோ?
மாசம் தான் இந்த ஆதி எங்கள் திருவிழா உண்டு, அதுக்கு பேர் தான்.
ஆ, அதுக்கா?
இப்போ அவனுக்கு ஒன்பதாம் தேதி பிளேட்டு திருப்பி அங்கேருந்து ஒரு மாதம் ஆயிட்டு.
சரி சரி. ஒரு மாசம் வேலையா?
ஆ ஒரு மாதம் அங்கே அங்கே திருவிழா நடக்குது.
சரி சரி.
அந்த திருவிழா திருவிழாக்காக போயிருக்கான்.
ஆ, அப்படியா?
நம்பி மொரிசிஸ் வந்து நம்ம இந்தியா என்ன அங்கே
ஆ, மதிப்பு கம்மி. ஆமா ஆமா.
அதே மாதிரி மொரிசிஸ் அதே இதுதான்.
சரி சரி.
என்ன முதல்ல இருக்குது அமெரிக்கா, அது நல்ல காட்சியமாக அது திருப்பி போவான் அமெரிக்கா.
ஆ ஆ. ம்.
இப்போ நான் இருந்த கோயிலுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வெக்காளியம்மன் கோயில் சிங்கப்பூரா?
போயிருக்கான் சிங்கப்பூர்.
அங்கே நல்லா சம் ஆ.
இப்போ போயிட்டு வந்து வந்துடுவான். இப்போ இப்போ ஒன்பதாம் தேதி அங்கேருந்து ஃப்ளைட் அவனுக்கு.
சரி சரி.
என்ன ஒன்பதாம் தேதி அங்கேருந்து நைட்டு வருவான்.
சரி சரி.
மெட்ராஸில் வந்துட்டான்னா அங்கேருந்து இங்கே ஒரு நாள் ஆயிருங்களா வர்றதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன இங்கே பார்த்தா மெட்ராஸ் தான் போட்டு மெட்ராஸ் ஏரோட்ராமில் வந்து இறங்குவான்.
இங்கே மதுரைக்கு ஏதோ திருவான்ட்ரம் மதுரைன்னு. சரி சரி. ம்.
அங்கேருந்து ட்ரெயினில் இங்கே வரான். இந்த வந்தே பாடுறதுக்கு.
சரி சரி.